Nilgiri மாவட்டம் கேத்தி தேர்வுநிலை பேரூராட்சிக்கு உட்பட்ட திருவள்ளுவர் நகர் கிராமத்தில் கடந்த பல வருடங்களுக்கு மேலாக மழைநீர் கால்வாய் சுத்தம் செய்யப்படாமல் குப்பைகள் மற்றும் மண் குவியல்கள் அகற்றப்படாமல் இருப்பதால் அப்பகுதியில் மழைக்காலங்களில் மழைநீர் செல்ல வழி இல்லாமல் சாலைகள் மற்றும் விவசாய நிலங்களில் ஓடுவதால் சாலை மற்றும் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.